addiction அப்படிங்கிறது ஒரு காம்ப்ளெக்ஸ் மென்டல் ஹெல்த் கண்டிஷன். இது எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. வேற வேற மக்களுக்கு வேற வேற மாதிரி ஏற்படும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் அடிக்ஷன் மெடிசன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிக்ஷன்ன்றது கம்பல்சிவா ஒரு போதைப் பொருளை அதோடைய விளைவுகளுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கூட சில பேர் உபயோகப்படுத்துறது தான் அடிக்ஷன். அடிக்ஷன் வந்து ஸ்டேஜஸ்ல நடக்கும். முதல் ஸ்டேஜ் எக்ஸ்பெரிமெண்டேஷன். இந்த ஸ்டேஜ்ல இந்த போதைப் பொருள் எப்படி இருக்கும் தெரியல, கொஞ்சம் எக்ஸைட்டிங்கா இருக்கு, இது ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெரிமெண்டா அது எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்றது தான் எக்ஸ்பெரிமெண்டேஷன் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் ரெகுலர் யூஸ். இங்க வந்துட்டு அந்த போதைப் பொருளை அவங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வராங்க. இப்போ வந்து அடிக்ஷன் இன்னும் ஃபார்ம் ஆகல. அந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணாமலும் அவங்களால இருக்க முடியும். ஆனா let's say weekend weekend வெளில போய் குடிக்கிறது, இல்லைன்னா வந்து ஒரு சில ச- சில டைப்பான ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணும்போது அவங்க கூட இருக்கும்போது அந்த போதைப் பொருளை யூஸ் பண்றது, அந்த மாதிரி ரெகுலர் யூஸ் என்கேஜ் பண்றாங்க. மூணாவது ஸ்டேஜ் ரிஸ்கி யூஸ். இந்த சுச்சுவேஷன்ல அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நெக்லெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. அதாவது வீட்டில் ஒரு விசேஷம் இருக்குன்னா அவங்க அங்க அந்த விசேஷத்தை அட்டன் பண்றதை விட அவங்க அதை விட்டுட்டு போதைப் பொருளை தேடி கண்டுபிடிச்சி யூஸ் பண்றது, இந்த மாதிரி அவங்க என்கேஜ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நாலாவது ஸ்டேஜ் டிபெண்டன்ஸ். டிபெண்டன்ஸ்ல இருக்கும்போது அவங்க அந்த போதைப் பொருளை எடுக்காம விட்டாங்கன்னா அவங்க உடம்பு அந்த போதைப் பொருளை கேட்கும். ஏன்னா இப்ப என்ன நடக்குதுன்னா, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த போதைப் பொருளை உபயோகப்படுத்தினதுனால அவங்க உடம்பு யூஸ் ஆயிடுச்சு அதுக்கு. ஸோ இப்போ வந்து சடனா அந்த போதைப் பொருள் ஆல்கஹால், நிக்கோட்டின் இல்ல கொக்கேனோ மெத்தோ இது வந்து அந்த உடம்புக்கு கிடைக்கலன்னா அவங்கள திருப்பி அந்த போதைப் பொருளை தேடி அனுப்ப சொல்லி அவங்க உடம்பு பசி வந்தா எப்படி தேடுறோம் சாப்பாடு, அந்த மாதிரி தேட வைக்கும். ஃபைனலா அஞ்சாவது ஸ்டேஜ் அடிக்ஷன். இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா அவங்க ஃபுல்லா அவங்களோட கண்ட்ரோலை இழந்துருவாங்க. அவங்களுடைய மைண்டு, பாடி எல்லாமே போதைப் பொருள்ல சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வரும். அதாவது ஹெல்த்தியான ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாம் அவங்க இந்த டைம்ல கட் ஆஃப் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருமே கூட அவங்களோட இந்த போதைப் பொருட்களை யூஸ் பண்ற மாதிரி மாறிடும்.